ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆம் பிரியமானவர்களே, உண்மை உங்களை தேவனுடைய பார்வையிலே கனத்துக்குரியவனாக கனத்துக்குரியவளாக உயர்த்தும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். கேட்ட வசனம் அப்படித்தான் நமக்கு வெளிப்படுத்துகிறது. உண்மையாகவே நாம் உண்மையை காத்து நடக்கும்போது ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, சகல விதத்திலும் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி சிறப்பான உயர்வை உங்களுக்கு கொடுத்து உங்களை நடத்துவார். ஏன் தெரியுமா? உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். உங்க வாழ்க்கையில நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்கள் உண்மையை, உண்மைத்துவத்தை காத்துக்கொள்ள மறவாதிருங்கள். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் உண்மையாயிருங்கள். சமுதாயத்திலே உண்மையுள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அல்லது உங்கள் வியாபாரத்தில் உங்கள் உண்மை தன்மை பூரணமாய் வெளிப்படட்டும். ஏன் தெரியுமா? நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் நடக்கும்போது உண்மையுள்ள தேவன் உங்களுக்காக உங்கள் பட்சத்தில் எப்பொழுதும் துணையாயிருப்பார். வேதம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், உண்மையுள்ளவர்களுக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராகவும் இருக்கிறார். வேதத்தில் உண்மையுள்ளவர்கள் என்று பெயர் எடுத்தவர்கள் எல்லாருமே விசேஷமானவர்களாக உயர்த்தப்பட்டார்கள். மோசே குறித்து பார்க்கிறோம். ஆண்டவர் அவனை குறித்து சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஆம், அவனுடைய வாழ்க்கை எல்லாரிலும் உயர்த்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, ஒரு மேலான, ஒரு முன் அடையாளமான ஒரு வாழ்க்கையாக, தேவனோடு முகமுகமாய் தரிசிக்கிற ஒரு வாழ்க்கையாக அமைந்தது. யோசேப்பு உண்மையுள்ளவனாயிருந்தான். தன் எஜமான் வீட்டில் தன் எஜமானுக்கு உண்மையுள்ளவனாயிருந்தான். அதனால சிறை தண்டனை கிடைத்தாலும் பரவாயில்லை, தான் உண்மையுள்ளவனாய் இருக்க வேண்டும், தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாக உண்மையாய் இருக்க வேண்டும் என்று தன் உண்மைத்துவத்தை காத்து கொண்டான். ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த உயர்வு பார்த்தீர்களா? அந்த அடிமை தேசத்திலேயே அவன் ராஜாவுக்கு இரண்டாவதாக ஒரு மேன்மையான ஸ்தானத்தை பெற்றுக்கொண்டான். தானியேலை பார்க்கிறோம். தானியேல் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் யாரும் அவனிடத்துல எந்த குற்றத்தையும் பார்க்க முடியவில்லை. மாறாக அவன் காரியமெல்லாம் ஜெயமாய் மாறும்படி ஆண்டவர் அவனை உயர்த்தினார். உண்மையாயிருங்கள், சகலத்திலும் உண்மையை காத்துக்கொள்ளுங்கள். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். எனக்கு வேதத்திலே மிகவும் பிடித்த ஒரு வசனம் உண்டு. நல்லது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் உன்னை அநேகத்திலே அதிகாரியாய் வைப்பேன். ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை நான் மிகவும் ரசித்து ருசிக்கிற வார்த்தை. கொஞ்சத்துல உண்மையா இருங்க, அநேகத்திலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் உண்மையாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மாய்மாலமான வாழ்க்கை வாழாதபடிக்கு, உள்ளொன்றும் புறமொன்றுமான வாழ்க்கை வாழாதபடிக்கு, சகலத்திலும் எங்கள் உண்மைத்துவத்தை காத்துக்கொண்டு உண்மையும் உத்தமமாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உண்மையாயிருங்கள், உயர்வு நிச்சயம். ஆமென்.